மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகள். எங்களுடைய இன்றைய அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் சில கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக உங்களுக்கு தெரியும். உங்களுடைய ஒரு பரீட்சையிலே இருபது கட்டமைப்பு வினாக்கள் வரும். நீங்கள் இருபதிற்கு பதினெட்டிற்கும் குறையாத சரிகளை எடுக்கின்ற போதுதான் உங்களுடைய கனவுகளை நனவாக்கிக் கொள்ளலாம். அதன் அடிப்படையிலே இன்று சில கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மாணவர்கள் எதிர்கொண்ட சில கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக இன்றைய வகுப்பிலே கலந்துரையாட இருக்கின்றோம். அதில் முதலாவது கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது, அரசியலை கற்பதற்கான ஒப்பீட்டு அணுகுமுறையானது மூன்று மரபுகளை உள்ளடக்கியதாக இருக்கின்றது, அவற்றில் இரண்டினை குறிப்பிடுக. இங்கே கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்வி ஒப்பீட்டு அணுகுமுறை தொடர்பாக, அதாவது அலகு முதலாவது பாடத்தை மையப்படுத்தியதாக அரசறிவியலினுடைய தோற்றம், ஆய்வு மற்றும் அதனுடைய அணுகுமுறைகள் என்ற தலைப்பிலே முதலாவது வினா உங்களிடம் முன்வைக்கப்பட்டிருக்கு. அப்ப அணுகுமுறை, இதை நாங்கள் வேறு என்ன பெயரால சொல்லலாம் என்று சொன்னால் பரிசீலனை என்றும் சொல்லலாம். எங்களுடைய அரசியல் விஞ்ஞான பாடமானது ஏராளமான ஆய்வுகளை உள்ளடக்கிய பாடம். இந்த ஆய்வுகளை செய்வதற்காக நாங்கள் பயன்படுத்துகின்ற அணுகுமுறைகள் பல காணப்படுது. அந்த வழிமுறைகளைத்தான் நீங்கள் அணுகுமுறை, அரசியல் ஆய்வு ஒன்றை செய்வதற்கு நீங்கள் பயன்படுத்துகின்ற வழிமுறைகளைத்தான் அணுகுமுறைகள் அல்லது ஆய்வு முறைகள் அல்லது பரிசீலனைகள் என்று சொல்லுவீங்கள். இந்த அணுகுமுறைகள் பிரதானமாக இரண்டாக வகைப்படுத்தப்படும். ஒன்று மரபு ரீதியான அணுகுமுறைகள், அதே போல நவீன அணுகுமுறைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாணவர்களுடைய பரீட்சையில வந்தது என்ன? அணுகுமுறைகளை நாங்கள் இரண்டாக வகைப்படுத்தலாம். அவை எவை? மரபு ரீதியான அணுகுமுறைகள், நவீன அணுகுமுறைகள். இந்த மரபு ரீதியான அணுகுமுறைகளில் ஒன்றாகத்தான் இந்த ஒப்பீட்டு அணுகுமுறை என்பது காணப்படுது. அப்ப ஒப்பீடு என்பதனுடைய அர்த்தத்தை நாங்கள் பார்க்கின்ற போது ஒன்றோடு ஒன்றை தொடர்பு படுத்துவது. ஒரு நாட்டு எந்த அரசியல் ஜாப்பு சிறந்தது, ஒரு நாட்டிற்கு எந்த அரசியல் ஜாப்பு பொருத்தமானது என்றதை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே நாங்கள் ஒப்பீடு செய்ய வேண்டும், ஒன்றோடு ஒன்று தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும். அப்போதுதான் நாங்கள் ஒரு சிறந்த ஒரு விடயத்தை கண்டுபிடிக்கலாம். இந்த ஒப்பீட்டு அணுகுமுறையை கையாண்ட சிந்தனையாளர்களில் ஒருவராக யாரு காணப்படுகிறார் என்று சொன்னால் இந்த அரிஸ்டோட்டில் என்ற சிந்தனையாளர். இந்த அரிஸ்டோட்டில் என்ன செய்திருக்கிறார்? இந்த கொடுங்கோன்மை ஆட்சி, அதே போல சில்லோர் ஆட்சி, ஜனநாயக ஆட்சி போன்ற அரசியல் அமைப்புகளை ஒப்பீடு செய்ததாக சொல்லப்படுது.
இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஒப்பீட்டு அணுகுமுறையானது மூன்று மரபுகளை உள்ளடக்கியதாக இருக்கு. ஒன்று பழைமை ரீதியான அல்லது பழைமை ஒப்பீட்டு அணுகுமுறை, சமகால ஒப்பீட்டு அணுகுமுறை, இருபதாம் நூற்றாண்டினுடைய ஒப்பீட்டு அணுகுமுறை என்று நீங்கள் சொல்ல போகிறீர்கள். அப்போ ஒப்பீட்டு அணுகுமுறையானது மூன்று மரபுகளை உள்ளடக்கியதாக இருக்கு. அவை எவை பிள்ளைகள்? ஒன்று பழைமை ஒப்பீடு, இரண்டாவது சமகால ஒப்பீடு, மூன்றாவது இருபதாம் நூற்றாண்டினுடைய ஒப்பீட்டு அணுகுமுறை என்று நீங்கள் கூறிக்கொள்ள வேண்டும். அடுத்த கேள்வி, உலகில் காணப்படுகின்ற கட்சி முறைகள் பலவாறு வகைப்படுத்தப்படுகின்றன, அவற்றில் இரண்டை குறிப்பிடுக. உங்களுக்கு தெரியும், ஒரு பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தினுடைய இன்றி அமையாத ஒரு அம்சமாக அல்லது ஒரு குறுகிய கால வரலாற்றை கொண்டிருப்பினும் இன்று உலகம் முழுவதுமே வியாபித்திருக்கின்ற ஒரு அரசியல் நிறுவனம் தான் இந்த அரசியல் கட்சிகள். அப்ப அரசியல் கட்சிகளுக்கு என்ன வரவிலக்கணம் கொடுக்க போகிறீர்கள் என்று சொன்னால், தேர்தல் அல்லது வேறு ஊடகத்தின் ஊடாக நாட்டின் இறைமை அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கத்தோடு செயலாற்றும் குழுக்களைத்தான் நீங்கள் அரசியல் கட்சிகள் என்று சொல்லுவீர்கள். அப்ப இந்த அரசியல் கட்சிகள் நாடுகளிலே காணப்படுகின்ற எண்ணிக்கைக்கு ஏற்ப அவற்றை பல முறைகள் அல்லது பலவாறு முறைப்படுத்தலாம். அவை என்னென்று சொன்னால் தனிக்கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை, ஆதிக்கமுள்ள தனிக்கட்சி முறை, ஆதிக்கமுள்ள இரு கட்சி முறை. அப்ப உங்கள்கிட்ட இன்னும் ஒரு கேள்வி கேட்கப்படலாம், தனிக்கட்சி முறை மற்றும் இரு கட்சி முறையை பின்பற்றுகின்ற நாடுகளுக்கு தலா ஒவ்வொரு உதாரணம் குறிப்பிடுக. உதாரணமாக தனிக்கட்சி முறை எப்படியான நாடுகளிலே காணப்பட போகுது என்று சொன்னால், ஒரு சமவுடைமைவாத அரசியல் கருத்தியலை பின்பற்றுகின்ற நாடுகளிலே தான் தனிக்கட்சி முறை பின்பற்றப்படும். உதாரணமாக சீனாவிலே தனிக்கட்சி முறை பின்பற்றப்பட்டது. அதே போல இரு கட்சி முறை எங்கே பின்பற்றப்படும் என்று சொன்னால் பெரிய பிரித்தானியாவிலே, அமெரிக்காவிலே இரண்டு கட்சி முறைகள் பின்பற்றப்படுது. அப்ப இதுவரை காலமும் இலங்கையினுடைய அரசியலை நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் ஒரு ஒரு சில ஆண்டுகளுக்கு முதல் இலங்கையில காணப்பட்ட கட்சி முறை எது என்று சொன்னால் ஆதிக்கமுள்ள இரண்டு கட்சி முறைதான் காணப்பட்டது. ஆனால் இது தற்போது மாற்றமடைந்து ஒரு ஒரு பல கட்சி முறையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றதை எங்களால் அவதானிக்க முடியும். அப்ப இந்த உலகத்திலே காணப்படுகின்ற அரசியல் கட்சி முறைகள் பல காணப்படுகின்றது. அவற்றில் இரண்டை குறிப்பிடுக என்றால் தனி கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை, ஆதிக்கமுள்ள தனி கட்சி முறை, ஆதிக்கமுள்ள இரண்டு கட்சி முறைகளை நீங்கள் கூறிக்கொள்ளுவீர்கள். மூன்றாவது விடயம், அரசியல் மற்றும் சமூக கோட்பாடுகளில் சிவில் சமூகம் என்பதற்கு பல அர்த்தங்கள் காணப்படுகின்றது. அவற்றில் இரண்டை குறிப்பிடுக. அப்ப சிவில் சமூகம் ஒரு ஜனநாயக நாடொன்றினுடைய காவல் நாயாக அல்லது ஜனநாயகத்தினுடைய ஒரு குறிகாட்டியாக எது காணப்படுகிறது என்று சொன்னால் இந்த சிவில் சமூகங்கள் காணப்படுது. சிவில் சமூகத்தை நாங்கள் எப்படி வரவிலக்கணப்படுத்தலாம் என்று சொன்னால், அரசுக்கு வெளியிலே பொதுமக்கள் தங்களுடைய பொது தேவைகளை நிறைவேற்றுவதற்காக உருவாக்கி கொண்ட ஒரு அரசியல் ஸ்தாபனம் தான் பிள்ளைகள் இந்த சிவில் சமூகம். இந்த சிவில் சமூகம் தொடர்பாக நான்கு அர்த்தப்படுத்தல்கள் காணப்படுது. ஒன்று பழைமை தாராளவாத கருத்து, பழைமை மார்க்சியவாத கருத்து, ஒருங்கமைந்த ஜனநாயக கருத்து, அதே போல புதிய மார்க்சியவாத கருத்து அல்லது கிரம்ஷியனின் கருத்து என்று நீங்கள் சொல்ல போறீங்க. அப்ப இவங்க கேட்டிருக்கிறார்கள், சிவில் சமூகம் என்பதற்கு பல அர்த்தங்கள் காணப்படுகின்றது, அவற்றில் இரண்டை குறிப்பிடுகின்றால் நீங்கள் பழைமை தாராளவாத கருத்தை, பழைமை மார்க்சியவாத கருத்தை, புதிய மார்க்சியவாத கருத்தை அல்லது ஒருங்கமைந்த ஜனநாயக கருத்தை நீங்கள் குறிப்பிடலாம். அதே நேரம் சிவில் சமூகம் தொடர்பான பழைமை தாராளவாத கருத்தை முன்வைத்த சிந்தனையாளர் யாரு என்று கூட உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாம். அப்ப பழைய சிவில் சமூகம் தொடர்பான பழைமை தாராளவாத கருத்தை முன்வைத்தாக்கள் யாருன்னு சொன்னால் இம்மானுவேல் கேண்ட் என்ற சிந்தனையாளரும் பெட்ரிக் பெகல் என்ற சிந்தனையாளர், இவர்கள் இரண்டு பேரும் தான் சிவில் சமூகம் என்பது ஒரு முதலாளித்துவ சந்தை தொடர்பான ஒரு இடைவெளியாக காணப்படுகின்றது என்ற அர்த்தப்படுத்தலை முன்வைத்திருக்கிறார்கள். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக் கொள்ளணும். அடுத்த கேள்விகளை போவோம். அரசு என்பது சமூகத்திலே காணப்படுகின்ற மிக உயர்ந்த ஒரு அமைப்பாகும் அல்லது சமூகத்திலே காணப்படுகின்ற நிறுவனங்களில் மேலான நிறுவனம் என்பதற்கு இரண்டு விளக்கங்கள் அல்லது இரண்டு அர்த்தப்படுத்தல்கள் காணப்படுகின்றது. அவ்விரண்டு அர்த்தங்களையும் குறிப்பிடுக. அப்ப உங்களுக்கு தெரியும், இந்த சமூகத்திலே ஏராளமான அரசியல் நிறுவனங்கள் இருக்கின்றது. பாராளுமன்றமாக இருக்கலாம், நீதிமன்றமாக இருக்கலாம், மந்திரி சபையாக இருக்கலாம், அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், அமுக்க குழுக்களாக இருக்கலாம். எல்லா நிறுவனங்களையும் விட ஒரு அதிகாரத்தினுடைய ஒரு மைய நிறுவனமாக அல்லது எல்லா நிறுவனங்களையும் விட மிக உயர்வான ஒரு அமைப்பாக எது காணப்படுகிறது சொன்னால் இந்த அரசு என்ற நிறுவனம் காணப்படுது. அப்ப அரசு என்றால் என்னென்று சொன்னால் பொதுமக்களினுடைய பொது தேவைகளை நிறைவேற்றுவதற்காக உருவாக்கி கொண்ட ஒரு சமூக ஸ்தாபனம் தான் இந்த அரசு. அப்ப இந்த அரசு ஏன் ஒரு உயர்வான அமைப்பாக இருக்க வேண்டும்? மற்ற நிறுவனங்களை விட இவர் தன்னிட்ட எண்ணத்தை வச்சிருக்கிறேன், ஏன் அவருக்கு இவ்வளவு ஒரு பவர் கொடுத்திருக்கிறார்கள்? அல்லது சமூகத்தில் இருக்கிற நிறுவனங்கள் ஏன் இது ஒரு மேலான நிறுவனமாக இருக்கின்றது என்பது தொடர்பாக இரண்டு அர்த்தப்படுத்தல்கள் காணப்படுது. முதலாவது அர்த்தப்படுத்தல் என்னன்னு சொன்னால் அரிஸ்டோட்டிலுடைய அர்த்தப்படுத்தல், இரண்டாவது மேக்ஸ் வெபர் என்பவருடைய அர்த்தப்படுத்தல். அப்ப அரிஸ்டோட்டில் என்ன விளக்கம் கொடுக்கிறார் என்று சொன்னால், அரசு என்பது உயர்வானதும் பரந்துபட்டதுமான பணிகளை செய்கின்றது. அரசினுடைய பணிகள் பரந்துபட்டதாக காணப்படுகின்றது. ஆகவே அரசு என்ற நிறுவனம் ஒரு உயர்வான அமைப்பாக இருக்குது என்பது அரிஸ்டோட்டிலுடைய அர்த்தப்படுத்தலாக இருக்கு. அதே போல மேக்ஸ் வெபர் என்ற சிந்தனையாளர் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், ஒரு வரையறுக்கப்பட்ட ஆழ்புல பிரதேசத்திலே பலாத்காரப்படுத்துதல் அல்லது கட்டாயப்படுத்தக்கூடிய அதிகாரம் அரசிடம் மாத்திரம்தான் காணப்படுகின்றது. ஆகவே அரசு என்பது ஒரு உயர்வான அமைப்பாக இருக்கிறது என்பது மேக்ஸ் வெபரின் அர்த்தப்படுத்தலாக காணப்படுது. அப்ப இந்த அரசினுடைய மேலாண்மை தொடர்பாக அல்லது சமூகத்தில் ஒரு மிக உயர்ந்த அமைப்பாக அரசு காணப்படுகின்றது என்பது தொடர்பாக இரண்டு அர்த்தங்கள் இருக்கின்றது. அந்த இரண்டு அர்த்தங்களும் என்ன பிள்ளைகள்? ஒன்று அரிஸ்டோட்டலுடைய அர்த்தப்படுத்தல், இரண்டாவது மேக்ஸ் வெபரின் அர்த்தப்படுத்தல் என்று சொல்லிக் கொள்ளுவீங்கள். அடுத்த கேள்வி, பெண்களை அரசியலில் இருந்து ஒதுக்கி வைப்பதனை கேள்விக்குட்படுத்துகின்ற அணுகுமுறை எது? இந்த பெண்கள் அரசியல் ரீதியாக புறம் தள்ளப்படுகிறார்கள், பெண்கள் அரசியலிலே பங்கு பெற்ற முடியாமல் இருக்கு. இது தொடர்பாக எந்த அணுகுமுறை எங்களை கேள்வி கேட்கின்றது என்பதுதான் இங்கே கேள்வி. அப்ப நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இலங்கையை உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இலங்கையிலே அதிகம் வாழ்வது ஆண்களா பெண்களா என்று பார்த்தால் சனத்தொகை அடிப்படையிலே பெண்கள் பெண்கள் தான் அதிகம் காணப்படுகின்றனர். ஆனால் எங்களுடைய பாராளுமன்றத்திலே பெண்களினுடைய பிரதிநிதித்துவம் கூடவா ஆண்களினுடைய பிரதிநிதித்துவம் கூடவா? பெண்களினுடைய பிரதிநிதித்துவத்தை விட ஆண்களினுடைய பிரதிநிதித்துவம் தான் அதிகமாக காணப்படுது. ஏன் இங்கே ஆண்கள் தான் அரசியலிலே பிரகாசிக்கின்றார்கள், அவர்கள் தான் எங்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கின்றனர். ஏன் அப்ப பெண்களாலே அரசியலிலே பங்கு பெற்ற முடியவில்லை? ஏன் பெண் அப்படி பங்கு பெற்ற பெண்களும் விதவை பெண்களாகத்தானே சிலர் காணப்படுகிறார்கள். இதனை கேள்வி கேட்கின்ற ஒரு அணுகுமுறை எது என்று சொன்னால் பெண்ணியல்வாத அணுகுமுறை. இந்த பால்நிலை சமத்துவத்தை வலியுறுத்துவதாக இருக்கலாம், அல்லது பெண்களினுடைய அரசியல் பங்கு பெற்றலாக இருக்கலாம். இது இதனோடு தொடர்புபட்ட அணுகுமுறையாக எது காணப்படுதுன்னு சொன்னால் பெண்ணியல்வாத அணுகுமுறை என்பது காணப்பட போகுது. அடுத்தது, பொருளாதாரம் மற்றும் சமூக வர்க்கத்தின் அடிப்படையிலே அரசியல் தீர்மானிக்கப்படுகின்றது. இந்த அரசியலை எது தீர்மானிக்கின்றது? இந்த பொருளாதாரம் மற்றும் இந்த சமூக வர்க்க வேறுபாடுகள் தான் இந்த அரசியலை தீர்மானிக்கின்றது என்பதை வலியுறுத்துகின்ற அணுகுமுறை எதுவென்று கேட்கிறார்கள். அப்ப இந்த அரசியலை பொருளாதாரம் தீர்மானிக்கின்றது என்பதை வலியுறுத்துகின்ற அணுகுமுறை எது என்று சொன்னால் அரசியல் பொருளாதார அணுகுமுறை. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அரசியல் பொருளாதார அணுகுமுறையை கையாண்ட முன்னோடி சிந்தனையாளர்களில் ஒருவரை குறிப்பிட ஒரு பல்தேர்வு வினாவாக வந்தது. அப்ப அரசியல் பொருளாதார அணுகுமுறையினுடைய முன்னோடி சிந்தனையாளர் என்று சொன்னால் அடம் ஸ்மித் என்ற சிந்தனையாளரையும் அதே போல டேவிஸ் ரிக்கார்டோ போன்ற சிந்தனையாளர்களையும் நீங்கள் கூறிக்கொள்ளலாம். அப்ப பொருளாதாரம் மற்றும் சமூக வர்க்கத்தினுடைய அடிப்படையிலே அரசியல் தீர்மானிக்கப்படுகின்றது என்பதை வலியுறுத்துகின்ற அணுகுமுறை எது பிள்ளைகள்? அரசியல் பொருளாதார அணுகுமுறை.
அடுத்த விடயம், அடுத்த கேள்வியை பாருங்கள். சட்டம் சகலருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற சட்டத்தின் ஆட்சியினுடைய ஒரு மூல தத்துவம் எது என்றதை இங்கே கேட்கிறார்கள். அப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு ஜனநாயக நாடு என்று சொன்னால் அங்கே ஜனநாயகத்திற்குரிய பண்புகளாகிய ஜாப்புருவாதம், வலுவேறாக்கம், தடைகள் மற்றும் சமன்பாடுகள், மனித உரிமைகள், ஊடக சுதந்திரம் போன்ற ஜனநாயகத்திற்குரிய பண்புகள் பின்பற்றப்பட வேண்டும். எங்கிட்ட இங்கே கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்வி சட்டத்தின் ஆட்சி தொடர்பாக, ரூல் ஆஃப் லோ தொடர்பாக. ரூல் ஆஃப் லோ அல்ல சட்டத்தினுடைய ஆட்சி என்ன விடயத்தை எங்களுக்கு சொல்லித் தருதுன்னு சொன்னால், சட்டத்தின் முன் சகலருமே சமனானவர்கள், சட்டத்தினுடைய பாதுகாப்பு சகலருக்கும் சமனான அளவு கிடைக்க வேண்டும். ஒரு அரசியல் பிரமுகருக்கு எப்படி சட்டத்தினுடைய பாதுகாப்பு கிடைக்கின்றதோ அதே போல சாதாரண குடிமகனாகிய எங்களுக்கும் சட்டத்தினுடைய பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த சட்டத்தின் ஆட்சி எங்களுக்கு சொல்லித் தருகின்ற விடயமாக இருக்கு. அப்ப இந்த சட்டத்தின் ஆட்சியினுடைய மூல தத்துவம் எது என்று சொன்னால், சட்டத்தின் முன்னிலையில் சகலருமே சமனானவர்கள். இரண்டாவது விடயத்துக்குள்ள போவோம். அரசாங்கத்தின் அதிகாரமானது குறித்ததொரு நிறுவனத்திடம் குவிவதை தடுப்பதற்காக ஜனநாயக ஆட்சி முறையிலே பின்பற்றப்படுகின்ற ஜனநாயக தத்துவம் எது என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அப்ப உங்களுக்கு தெரியும், எங்களோட அரசாங்கங்கள் சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை என்று மூன்று துறைகளை உள்ளடக்கியதாக காணப்படுது. இந்த மூன்று துறைகளுமே தனித்தனியே இயங்க வேண்டும். ஒன்றினுடைய அதிகாரத்தை இன்னொன்று பயன்படுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்துகின்ற அணுகுமுறை, வலியுறுத்துகின்ற ஜனநாயக பண்பு எதுவென்றதைத்தான் இங்கே கேள்வியாக கேட்கிறார்கள். ஒரு யோசிச்சு பாருங்கள், எங்களுடைய துறைகளிலே ஒன்று அதிகளவான அதிகாரங்களை பெற்றுக்கொண்டால் அது சில வேளையிலே ஒரு சர்வாதிகாரத்துக்கு இட்டுச் செல்லும். உதாரணமாக நிறைவேற்றுத்துறை என்பது நீதித்துறையினுடைய செயற்பாடுகளிலே தலையீடு செய்தால் நீதித்துறையினுடைய சுதந்திரம் என்பது மட்டுப்படுத்தப்படும். ஆகவேதான் அவங்க என்ன செய்கிறார்கள், ஒரு ஜனநாயக நாடுகளிலே இந்த மூன்று துறைகளுடைய அதிகாரங்களையும் மட்டுப்படுத்தி ஒன்றினுடைய அதிகாரத்திலே இன்னொன்று தலையீடு செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். அதனை சொல்லுகின்ற ஜனநாயகத்திற்குரிய பண்பு எது என்று கேட்கிறார்கள். அது என்னென்று சொன்னால் அதிகார வேறாக்கம் அல்லது வலுவேறாக்கம் என்று சொல்லுவீங்கள். அப்ப உங்கள்ட்ட இன்னும் ஒரு கேள்வி வரலாம், வலுவேறாக்கம் என்ற எண்ணக்கருவினை முன்வைத்த சிந்தனையாளர் யார் என்று சொன்னால் பிரான்ஸ் நாட்டவரான மொண்டஸ்கியூ என்ற சிந்தனையாளர் தான் இந்த வலுவேறாக்கம் என்ற எண்ணக்கருவை முன்வைச்சிருக்கிறார். அப்ப இந்த மொண்டஸ்கியூ ஒரு தூய வலுவேறாக்கத்தை முன்வைச்சிருந்தாலும் அது தற்காலத்திற்கு பொருத்தமா என்று பலராலே விமர்சிக்கப்படுது. ஆனால் ஒரு ஜனநாயகம் என்பது ஸ்திரத்தன்மை அடைய வேண்டும், ஒரு நாட்டிலே ஜனநாயகம் என்பது நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே வலுவேறாக்கம் என்பது கட்டாயமாக பின்பற்றப்பட வேண்டும். புரியுதா பிள்ளைகள்? அடுத்த விடயத்துக்குள்ள போவோம். இந்தியாவின் அரசாங்க முறை எத்தகைய அரசியலமைப்பு மாதிரியினை கொண்டது? இந்த கேள்வி அலகு நான்காவது பாடத்தினை மையப்படுத்தியதாக அமைந்திருக்கு. அலகு நான்காவது பாடத்தினுடைய தலைப்பு அரசியல் அமைப்பு மாதிரிகள். ஒரு நாடொன்றினுடைய அடிப்படை சட்டமாகவும் அதனுடைய மீ உயர் சட்டமாகவும் எது காணப்படுதுன்னு சொன்னால் அந்த நாட்டினுடைய அரசியல் ஜாப்பு அல்லது அரசியல் அமைப்பு. அந்த ஒவ்வொரு ஒரு நாடுகளும் தங்களுடைய தேவைக்கும் தங்களுடைய விருப்பத்திற்கும் ஏற்ப பல அரசியலமைப்பு மாதிரிகளை கொண்டிருக்கின்றது. இதில் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு மாதிரிக்கு ஒரு விசேட பெயர் கொடுக்கிறார்கள். அப்ப இந்தியாவினுடைய அரசியலமைப்பு மாதிரி எந்த அரசாங்க வகைக்குள்ளே வரப்போகின்றது என்று சொன்னால் ஒரு பாதி சமஷ்டி அல்லது அர்த்த சமஷ்டி அல்லது அரைகுறை சமஷ்டி என்று சொல்லுவீர்கள். இந்தியாவினுடைய அரசியல் ஜாப்பை நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் இந்தியாவினுடைய அரசியல் ஜாப்பிலே ஒற்றையாட்சி பண்புகளும் இருக்கின்றது, அதே நேரம் சமஷ்டி ஆட்சிக்குரிய பண்புகளும் காணப்படுது. ஆகவேதான் இந்தியாவை நாங்கள் சொல்லுகின்றோம் ஒரு பாதி சமஷ்டி முறை அல்லது அரைகுறை சமஷ்டி முறையை பின்பற்றுகின்ற ஒரு அரசியலமைப்பு மாதிரியாக இந்தியா என்பது காணப்படுது. இரண்டாவது கேட்கிறார்கள், பிரான்சினுடைய அரசாங்க முறை எத்தகைய அரசியலமைப்பு மாதிரியினை கொண்டிருக்கின்றதாம். அப்ப பிரான்சினுடைய அரசியலமைப்பு முறைக்கு ஒரு விசேடமான பெயர் கொடுத்திருக்கிறார்கள், அது கலப்பு அரசாங்க முறையாக, அதாவது பாராளுமன்ற அரசியலமைப்பினுடைய பண்புகளையும் ஜனாதிபதி ஆட்சி முறைக்குரிய பண்புகளையும் உள்ளடக்கியதாகத்தான் பிரான்சினுடைய அரசியலமைப்பு காணப்படுது. இதைத்தான் நீங்கள் சொல்ல போகிறீர்கள் கலப்பு அரசியலமைப்பு முறை. அப்ப இந்த கலப்பு அரசியலமைப்பை பின்பற்றுகின்ற நாடுகளுக்கு உதாரணமாக இலங்கை இலங்கையை சொல்லலாம். அதே போல லித்துவேனியா, பல்கேரியா போன்ற நாடுகளிலேயும் இந்த கலப்பு அரசியலமைப்பு முறைதான் பின்பற்றப்படுது. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக் கொள்ளலாம். அல்லது அதே நேரம் இன்னும் ஒரு கேள்வி வரும், ஒரு கலப்பு அரசியலமைப்பு முறையினுடைய பண்புகளை குறிப்பிடுக என்று சொன்னால் ஜனாதிபதிக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு அதிகாரம் காணப்படும், ஜனாதிபதி தனி ஒரு தேர்தலால் தெரிவு செய்யப்படுவார். அதே நேரம் ஜனாதிபதிக்கு நிகராக பிரதமர் பதவி காணப்படும். இதைத்தான் நீங்கள் சொல்ல போகிறீர்கள் கலப்பு அரசியலமைப்பு மாதிரியினுடைய பண்புகளாக. இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்கள். உங்களுடைய எதிர்காலத்திலே ஒரு கட்டமைப்பு வினாவாக இந்த கேள்வியும் வினவப்படலாம். அப்ப பிரான்சினுடைய அரசாங்க முறை எந்த வகைப்பாட்டுக்களை பிள்ளைகள் வரப்போது ஒரு கலப்பு அரசியலமைப்பு முறையாக சொல்லிக்கொள்ள போறீங்கள். அடுத்த விடயம், பணியக அமைப்பு தொடர்பாக மேக்ஸ் வெபரின் கோட்பாட்டில் மூன்று அதிகாரங்கள் அல்லது மூன்று அதிகார முறைகள் காணப்படுது. அப்ப இந்த பணியக அமைப்பு என்ற முறையை முன்வைத்தது யாரு அல்லது லட்சிய பணியக அமைப்பு என்பதை முன்வைத்தது யாரு என்று சொன்னால் மேக்ஸ் வெபர் என்ற ஒரு சிந்தனையாளர். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் மேக்ஸ் வெபர் தொடர்பாக படிச்சிருக்கின்றோம். இந்த அரசினுடைய மேலாண்மை தொடர்பாக நாங்கள் மேக்ஸ் வெபருடைய அர்த்தப்படுத்தல் படிச்சிருக்கிறோம். அந்த மேக்ஸ் வெபரால முன்வைக்கப்பட்டதுதான் இந்த பணியக அமைப்பு என்ற முறை.
அங்கே இந்த பணியக அமைப்பு என்ற முறையிலே அவர் மூன்று வகையான அதிகாரங்கள் தொடர்பாக எங்களுக்கு கதைச்சிருக்கிறார். அங்கே மூன்று வகையான அதிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதிகாரங்கள் மூன்றாக வகைப்படுத்தப்பட்டு காட்டப்பட்டிருக்கு. ஒன்று சட்டவியல் அதிகாரங்கள், இரண்டாவது கவர்ச்சிகரமான அதிகாரங்கள், மூன்றாவது மரபு ரீதியான அதிகாரங்கள். நீங்கள் அதிகாரங்களை மூன்றாக வகைப்படுத்த போகிறீர்கள். ஒன்று மரபு ரீதியான அதிகாரங்கள், அதே போல சட்டவியல் ரீதியான அதிகாரங்கள், மூன்றாவது கவர்ச்சிகரமான அதிகார முறைமை என்று மூன்றாக இதை வகைப்படுத்தி காட்டுவீர்கள். அடுத்த கேள்விகளை நாங்கள் போவோம். இலங்கையில் மக்கள் ஐக்கிய முன்னணி அரசாங்கம் எந்த ஆண்டிலே உருவாக்கப்பட்டிருக்கு? அப்ப இதனுடைய அடுத்த வருஷத்திலே இதனோடு தொடர்பு பட்ட ஒரு கேள்வி வந்திருக்கின்றது. அதை நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட கூட்டணி அரசாங்கத்தினுடைய பெயர் என்னண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கேட்டிருக்கிறாங்க. இலங்கையிலே மக்கள் ஐக்கிய முன்னணி அரசாங்கம் எப்ப உருவாக்கப்பட்டிருக்கு? அப்ப இலங்கையிலே மக்கள் ஐக்கிய முன்னணி அரசாங்கமானது எப்ப உருவாகிறது என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. இதற்கு முந்தைய வருடம் என்னென்று கேட்டிருந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாகின கூட்டணி அரசாங்கத்தினுடைய பேர். அதற்கு என்ன சொல்ல போறீங்க? மக்கள் ஐக்கிய முன்னணி. அப்ப இது ஒரு பாஸ் பேப்பர் செய்கிற ஒரு மாணவனுக்கு, ஒரு கடந்த கால வினாத்தாள்கள் செய்த மாணவனுக்கு இது ஒரு மிகவும் இலகுவான ஒரு விடயமாக இருந்து இருக்கும். இதனாலதான் நாங்கள் சொல்றது நீங்கள் கடந்த கால வினாத்தாள்களிலே நன்றாக தேர்ச்சி பெற வேண்டும் என்று. சரியா? அப்ப இலங்கையிலே மக்கள் ஐக்கிய முன்னணி அரசாங்கம் எப்ப உருவாயினது பிள்ளைகள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. இரண்டாவது, இலங்கையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியல் அமைப்புக்கான இருபதாவது சீர்திருத்தம் எத்தனையாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது? அப்ப இலங்கையினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியல் ஜாப்பிலே அதிகளவான சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. பதிமூன்றாவது சீர்திருத்தம், பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இது உங்களுடைய பாடத்திட்டத்திலே உள்ளடக்கப்பட்டிருக்கு. இதுல இருபதாவது சீர்திருத்தம் எத்தனையாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது இங்கே ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலே இருபதாவது சீர்திருத்தம் ஜனாதிபதியினுடைய அதிகாரங்களை அதிகரிப்பதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த இருபதாவது சீர்திருத்தம். இந்த இருபதாவது சீர்திருத்தம் எத்தனையாம் ஆண்டு வந்தது என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கு. சரி, இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கௌரவ முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ அவர்களுடைய காலத்திலே இந்த இருபதாவது சீர்திருத்தம் என்பது அமுல்படுத்தப்பட்டிருக்கு.
அடுத்த கேள்விக்குள்ள போவோம். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையின் அரசாங்க முறை, நீதி, நிர்வாக விடயங்களிலே ஒரு மாற்றங்களை கொண்டு வந்த ஆணைக்குழுவினுடைய உறுப்பினர்கள். அவங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலே நீதி, நிர்வாக சகல விடயங்களிலேயுமே ஒரு ஆணைக்குழு செல்வாக்கு செலுத்தி இருக்காம். அந்த ஆணைக்குழு அதிகளவான மாற்றங்களை செய்திருக்காம். அது என்ன ஆணைக்குழு என்று சொன்னால் கோல்புருக் கெமரன் ஆணைக்குழு. அந்த கோல்புருக் கெமரன் ஆணைக்குழுவினுடைய உறுப்பினர்கள் இரண்டு பேரையும் தருக என்று சொன்னால் ஒன்று சொல்ல போறீங்கள் கோல்புருக் என்பவர், ஆய் கோல்புருக் என்பவர், இரண்டாவது சார்ல்ஸ் கெமரன். நீங்கள் முழு பேர் எழுத வேண்டும் என்று விரும்பினால் வில்லியம் கோல்புருக் என்று சொல்லுவீங்கள். அதே போல சார்ல்ஸ் கெமரன் என்பவர். இந்த இரண்டு பேரும் தான் கோல்புருக் கெமரன் ஆணைக்குழுவினுடைய உறுப்பினர்களாக காணப்படுகின்றனர். அதே நேரம் இன்னும் ஒரு கடந்த கால வினாத்தாளிலே வந்திருக்கின்றது, இந்த கோல்புருக் மற்றும் கெமரன் குழுவினர் எப்போது இலங்கைக்கு வருகை தந்தார்கள்? அப்ப இந்த வில்லியம் கோல்புருக் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்திருக்கிறார். அதே போல சார்ல்ஸ் கெமரன் என்ற சிந்தனையாளர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கைக்கு வருகை தந்து அவர் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலே முதன் முதலாக ஒரு அரசியல் சீர்திருத்தத்தை செய்கிறார். அதுதான் கோல்புருக் கெமரன் அரசியல் சீர்திருத்தம். அப்ப நாங்கள் இவ்வளவு நேரமும் சில கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக, அதனோடு தொடர்பட்ட தலைப்புகள் தொடர்பாக, அதோடு தொடர்பான மேலதிக கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாக கலந்துரையாடினோம். இது தொடர்பான மிகுதி விடயங்களை எங்களுடைய அடுத்த அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் சந்திப்போம். நன்றி பிள்ளைகள்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.